வணக்கம். கரூர் துயர சம்பவம், உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு மொத்தம் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிப்பு. யார் யார் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு இழப்பையும் பணம் கொடுத்து நம்மளால் விலைக்கு வாங்கிட முடியாது. இருந்தாலும் இந்த நேரம் அவர்கள் குடும்பத்திற்கு ஏதோ ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்ற வண்ணம் இந்த நிவாரணம் வழங்கப்படுகிறது. கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் பலியான நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் நிதியுதவி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழக அரசு பத்து லட்சம் அறிவித்த நிலையில் சற்று முன் விஜய் இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது நிதியுதவி குறித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து கரூரில் பலியானவர்களின் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் நிவாரணம் அளிக்கப்படும் என்று பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு மொத்தமாக முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீதிபதி எம் தண்டபாணி முன்பு முறையீடு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் பிரச்சாரம் நடைபெற்ற அந்த இடத்தின் சிசிடிவி உள்ளிட்ட ஆவணங்களை பாதுகாக்க உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதில் பொதுமக்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கட்சி கூட்டம் அப்படிங்கிறது பொதுவாகவே கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கூட்ட நெரிசலான ஒரு இடம் தான். அந்த இடத்துக்கு குழந்தைகளை நம்ம ஏன் அழைச்சிட்டு போகணுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் பார்க்கப்படுது. இனி வரும் காலங்கள்லையாவது மக்கள் கொஞ்சம் உஷாராக கவனத்தோடு இருங்க. ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறது ஒரு தாயான நமக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், எவ்வளோ ஒரு போராட்டம், அது எவ்வளோ ஒரு வலிங்கிறது கண்டிப்பாக பெத்த பெத்த தாய்மார்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நொடியில் நம்ம குழந்தையை தூக்கி கொடுக்கறதுக்காக அந்த கூட்டத்துக்கு குழந்தைகளை நம்ம தூக்கிட்டு போகணும். இது என்ன பொருளா? இந்த கடையில் விட்டால் வேறு கடையில் வாங்கிக்கலாம், இங்கே தொலைச்சிட்டா அடுத்த கடையில் வாங்கிக்கலாங்கிறதுக்கு உயிர் போனால் திரும்பி வராது. அதனால் இனிமேல் கொஞ்சம் கவனமாக இருங்க. மக்களாகிய நம்ம தான் நம்ம குழந்தைங்களை நம்ம தான் பாதுகாத்துக்கணும், நம்ம தான் பத்திரமா வச்சுக்கணும். சரியா? இனிமேயாவது கொஞ்சம் அறிவோடு நடந்துக்கோங்கன்னு தான் நான் சொல்லணும். கும்பகோணத்தில் நடைபெற்ற மகாமகத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு நிகழ்வு கரூரில் நடைபெற்றிருக்கிறது ரொம்ப துயரமான ஒரு விஷயந்தான். ஆனால் இறந்தவருடைய ஆன்மா நல்ல முறையாக சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்மளை எல்லாருமே இறைவனடி நல்ல முறையாக அவங்க சாந்தி அடைகிறதுக்கு பிரார்த்திப்போம். நன்றி.